நம்ம இன்னைக்கு 12 ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ராகு கேது பெயர்ச்சினா என்ன, இந்த ராகு கேதுக்கள் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல நல்லது செஞ்சிங்கன்னா நல்ல விஷயங்களை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். கெட்டதை செஞ்சிங்கன்னா கெட்டதை தரக்கூடிய கிரகமாக ராகு கேது இருக்கும். எப்போவுமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரிய பணம் வந்துச்சு, எனக்கு பெரிய லெவலில் செல்வந்தரான, நான் வந்து பெரிய பிரபலமான அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் தான் அதிகமாக இருந்து அவங்க பெரிய லெவலில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்குது. இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். எதையும் பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும், பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் கேது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சாதிக்கிறது எப்படி, ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இந்த கேது பகவான் இருக்கார். அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்மளுடைய கர்ம வினையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ராகு கேதுகளுடைய அமைப்பை வச்சு தான் பார்க்க போகிறோம். இப்போ 12 ராசிகளுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்ப்போம். கடக ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சினால என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்ப்போம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், ஆயிலின் நட்சத்திரம் மற்றும் பூச நட்சத்திர அன்பர்கள். இந்த kadaga rasi அப்படின்னு சொன்னாவே மற்றவர்களுக்காக எல்லாத்தையும் கொடுத்து வாழ்க்கையில் நிர்கதியாக நிற்கக்கூடியவர்கள் இந்த kadaga rasi அன்பர்கள். இந்த kadaga rasi அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகும் வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாக போகுது. இந்த kadaga rasi அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே ஓன்னு அலறாம தான் இருக்கும் எல்லாருக்குமே. என்னன்னா அந்த ஓன்னு அலறதை மற்றவங்களுக்கு தெரியாமல் நீங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு அழுதுகிட்டு வெளியில் போய் யாருக்கும் தெரியாமல் அழக்கூடிய ஒரு அன்பர்களாக இந்த kadaga rasi அன்பர்கள் இருக்கீங்க. ஏன்னா அஷ்டம சனி, இந்த அஷ்டம சனியில் மிகப்பெரிய பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த kadaga rasi அன்பர்கள். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய kadaga rasi அன்பர்களுக்கு பெரிய லெவலில் கடன், அவமானம், பிரச்சனை. அதுவும் முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து நான் வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு அவமானத்தை பட்டதே கிடையாது. கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டேன் பாருங்க, ஐயோ படாத பாடுபட்டேன். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவர் என்னை பற்றி நல்லாவே தெரியும், அப்படி இருந்துமே என்னை அசிங்கப்படுத்திட்டாங்க, கஷ்டப்படுத்திட்டாங்க.
ஏன்னா அவங்களுடைய தேவைகள் உங்களுடைய கெட்ட நேரம் அப்படி இருந்திருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த 8ஆம் இடத்தில் குருவும் 2ஆம் இடத்தில் கேது வர்றது கொஞ்சம் சில விஷயங்களை ஜாக்கிரதையாகவும் சில விஷயங்களுக்கு நன்மைகளும் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும். இந்த 2ஆம் இடத்துல கேது வர்றது தனஸ்தானத்தில் கேது பகவான் வரார். இந்த தனஸ்தானத்தில் கேது வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா பண வரவுகள் வரும். ஆனால் அதுக்கான முயற்சிகள் அதிகமாக பண்ணணும், ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா அந்த கேது அப்படின்னு சொல்றது குறுகியமான ஒரு கிரகம், குறுகிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படியே டக்குன்னு எல்லாத்தையும் வாரிலாம் கொடுத்துறாது. அப்போ அந்த வாரி கொடுக்காம இருக்கும்போது என்ன ஆகும், நீங்கள் அதிக முயற்சிகள் செய்தால் மட்டுமே உங்களுடைய பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் குறையும். அப்போ அந்த 2ஆம் இடத்துல கேது வரும்போது என்னங்கன்னா நிறைய முயற்சிகள் பண்ணிங்கன்னா பொருளாதாரம் வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா இந்த கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்தியை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது, அதுக்கு ஒரு முடிவு கண்டிப்பாக வந்தே தீரும், அதில் டவுட்டே வேண்டாம். அப்போ முடிவு வரணும்னா என்ன ஆகணும், பணம் சம்பாதிக்கிற வழியும் இந்த கேது பகவான் கொடுத்து உங்களுடைய கடனுடைய அளவை குறைப்பார். வேலையில் நிறைய முன்னேற்றங்களை கொடுப்பார். ஆனால் முயற்சிகள் செய்யணும். திருப்பி சொல்கிற மாதிரி தான் இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய தடைகளை கொடுப்பார். அந்த தடைகளை தாண்டி வந்துட்டீங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக உண்டு. அப்போ தடைகளை கொடுப்பாருன்னா என்ன பண்ணணும், அதிகமான முயற்சிகளை வேலையில் கவனம் செலுத்தணும். அப்போ ஒரு வேலையில் இருக்கீங்க, அந்த வேலையில் நல்ல பதவி வரணும், எனக்கு நல்ல ப்ரொமோஷன் வரணும் சார், எனக்கு வந்து நல்ல சம்பளம் வரணும், இன்க்ரிமெண்ட் வரணும், வெயிட் பண்ணுறீங்கன்னா அதிகமான உழைப்பை கொடுங்க. உழைப்பை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான சன்மானத்தை இந்த கேதுவான் கொடுக்காம போவே மாட்டார். அதே போல் உங்களுக்கு வேலை மாற்றம் பண்ணணும் அப்படின்னா ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்காது. பலதரப்பட்ட கம்பெனியில் நீங்கள் ஏறி இறங்கணும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா வேலையே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணியே ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் என்னென்னா ஒரு இடத்துல போய் அப்ளை பண்ணி கிடைக்கலன்னொன்னே சரி நம்ம ஏஜு கிடைக்காது போல இருக்குது, நம்மளுடைய ப்ரொஃபைல் கிடைக்காது போல இருக்குது, நம்மளுடைய நாலேஜ் கிடைக்காது போல இருக்குன்னு சில பேர் வருத்தத்தில் அப்படியே நிப்பாட்டிடுவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த கேது வரும்பொழுது நீங்கள் அதிக முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால் ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி ட்ரை பண்ணாமல் நிறைய கம்பெனி ட்ரை பண்ணுங்கள், வேலை மாற்றம் உறுதியாக வரும். அதே போல் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார், அதில் எந்த டவுட்டும் வேணாம். கடகராசி என்பவர்கள் லாட்ரி கூட வாங்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அந்த லாட்ரி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக ராகு பகவான் எப்பவுமே இருக்கார். அந்த ராகு திசையில் நிறைய பேருக்கு லாட்ரி விழும், விழாமலாம் இல்லை. ராகுடைய பெயர்ச்சியில் நிறைய பேருக்கு லாட்ரி விழுந்திருக்கு. நம்மளே நிறைய பார்த்துருக்கோம், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கோம். அவங்களாம் ஆமாம் சார் எனக்கு 50,000 விழுந்துச்சு, 1 லட்சம் விழுந்துச்சு, 30,000 விழுந்துச்சு, 200 ரூபா விழுந்துச்சு, 300 ரூபா விழுந்துச்சுன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க.
அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களையும் இந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அந்த திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. அப்போ அந்த உழைப்பை அதிகமாக போடுங்க. ஏற்கனவே கடகராசி என்பவர்கள் உழைக்கக்கூடியவர்கள். அப்போ ஏன் பயப்படணும்? நம்ம அதிகமாக உழைக்கும் போது அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும். இதில் 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது என்னன்னா, பண வரவுகள் நிறைய வரா மாதிரி இருக்கும். ஆனால் சில நேரத்தில் தடைகள் ஆகும். அதை எதிர்பார்த்து எதுவும் செய்யாதீங்க, அங்கே பிரச்சனையை கொடுப்பார். அதே போல் நீங்கள் பணம் வந்துடும், நான் இதை எதிர்பார்த்து நான் ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன்னு நினச்சிங்கன்னா அந்த பணம் வராது. அதுக்கப்புறம் அதுக்காக அதிக வட்டிக்கு வாங்கி அந்த வேலையை செய்கிற மாதிரி போயிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பணம் வருமானா பணம் வரும். அதை எதிர்பார்த்து இல்லாமல் அதிக உழைப்புகளை போடுங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணம் வரும். அப்படி இல்லைனாலும் பிரச்சனையில் மாட்ட மாட்டீங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் கேது. இந்த குடும்பஸ்தானத்தில் கேது வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க கிட்ட, அம்மா அப்பா கிட்ட ஒரு சண்டை சச்சரவு கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த கருத்து வேறுபாடு வந்தால் கூட உங்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க. உங்கள் அம்மா உங்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க, உங்கள் அண்ணன் தம்பி உங்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க, உங்கள் மனைவி உங்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க, உங்கள் குழந்தைங்களை உங்களை பற்றி புரிஞ்சுப்பாங்க. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அது ஒரு சின்ன சின்ன மன வருத்தத்தை கொடுக்கும். என் பையன் இப்படி சொல்லிட்டானே, என் பொண்ணு இப்படி சொல்லிட்டாளே, என் வீட்டுக்காரர் இப்படி சொல்லிட்டாரே, என் மனைவி இப்படி பேசிட்டாங்கன்னு ஒரு வருத்தத்தை கொடுக்கும். அந்த வருத்தம் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த கேது ராசிக்கு இரண்டாம் இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா பண வரவுகளை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அந்த பண வரவுகள் தாக்க அதுக்காக முயற்சி பண்ணுறீங்க, ஒரு பேங்க் லோன் போகிறீங்க, ஒரு ஹவுசிங் லோன் போகிறீங்க, ஒரு பர்சனல் லோன் போகிறீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதோட நிப்பாட்டிங்க, நான் வெளியில் வட்டிக்கு வாங்குறேன், வெளில அதிக வட்டிக்கு நான் வாங்கினா தான் செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா அதில் கண்டிப்பாக இந்த கேது பகவான் பிரச்சனையை கொடுப்பார். ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த இரண்டாம் இடத்துல கேது, குடும்பஸ்தானத்தில் கேது வரும்போது என்னென்னா திருமணம் சம்பந்தமான விஷயங்களை நிறைய நல்லதுகள் நடக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு ராகு கேது தோஷம் ஜாதகத்தில் இருக்கும். அந்த மாதிரி தோஷம் உள்ளவர்களுக்கு இந்த ராகு கேது வரும்போது அந்த தோஷம் நிவர்த்தியாகி திருமண யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்கும். அதே போல் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணும்னா முக்கியமாக வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும். அது சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, லாஜிஸ்டிக்ஸில் இருக்கவங்க, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள், வெளிநாட்டில் படித்து முடித்து வேலை இல்லாத மாணவர்கள், அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டிலே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகியிருக்கேன் சார் நான், அங்கே திடீர்னு வேலை இல்லாமல் போச்சுன்னா வேறு ஊர் மாறத்துக்கான சான்ஸு, வேறு கண்ட்ரி மாறத்துக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் இந்த எட்டாம் இடத்துல ராகு பகவானும் இரண்டாம் இடத்துல கேது பகவானும் கொடுப்பாங்க.
மொத்தத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பொருளாதாரத்தில், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதிக கடனுக்கு போகக்கூடாது. குடும்ப நலனில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுறது, பழகிறது, செய்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா தேவையில்லாத சண்டை பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த ரெண்டாம் இடத்துல கேது வரும்போது பார்த்திங்கன்னா வம்பு வழக்குகள் எல்லாமே ஒரு நிவர்த்தி ஆகும். அது எந்த பெரிய கேஸாக, கோர்ட்டு கேஸு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த கேது பகவான் கொடுப்பாரு. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சி ஆகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி ரொம்ப முக்கியமான ஒரு பங்கை வகிக்குது. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு புதன் திசை அல்லது கேது திசையில் நிறைய பாதிப்புகளை எப்பவுமே கொடுக்கும். அவங்களாம் ஒரு வாட்டி சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த கடகராசி என்பவர்கள் ஒரு வாட்டி காளகஸ்தி போய் திருக்காளகஸ்தீஸ்வரர் வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு.